Hi hello welcome back to my video. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா five tips about making our phone fast. அதாவது ஃபைவ் டிப்ஸ் வந்து நம்ம மொபைலை வந்து எப்படி இப்போ ஒன் ஜிபி ரேம் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் அமுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதில் ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. Hi friends, so first tip என்னென்னு பார்த்துடலாம். உங்கள் எல்லாரோட டிவைஸ்லேயும் செட்டிங்ஸ் இங்கே இருக்கும், எங்கள் செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா மேலே இழுத்தீங்கன்னா இங்கே மேலேயே இருக்கும் செட்டிங்ஸு. ஸோ எனக்கு இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த ரைட் சைட் கார்னரில் இருக்குது இந்த சர்ச் பட்டன் பக்கத்தில். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் லாஸ்ட்டில் வந்துருங்க. லாஸ்ட்டில் வந்துட்டு அபவுட் ஃபோன் அப்படின்னு இருக்கும் லாஸ்ட்டில். அதை கிளிக் பண்ணிவிட்டு பில்ட் நம்பர் அப்படின்றது எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இங்கே இருக்குது, என் மொபைலுக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பில்ட் நம்பர் அப்படின்றத வந்து எட்டு டைம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் ஹேஸ் பீன் ஓப்பன்னு வரும். ஸோ அப்படி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இங்கேயே இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து சிஸ்டம்ன்ற ஆப்ஷனில் இருக்கும் லாஸ்ட்டில். பாருங்கள், கீழே டெவலப்பர் ஆப்ஷன்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்துடுங்க. ஸோ கீழே வர வர உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். So window animation scale, transition animation scale, animated duration scale மூணு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எல்லாமே ஒன்னில் இருக்கும். ஸோ எல்லாமே இப்படி இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா அனிமேஷனையும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மொபைல் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பீடாக இருக்கும். ஒன் ஜிபி ரேம்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ஜிபி ரேம் அந்த மாதிரி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எப்படி எல்லாம் ஒர்க் ஆகுதுன்னு ஒரு ஆப்புக்குள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் ஆகுது. ஸோ எனக்கு நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாம் நீட்டாக ஒர்க் ஆகுது. ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறையா டிப் வேணும்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்திக்கோங்க, கூடவே இருக்க பெல் பட்டனையும் அமுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப்புக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சதாக இருக்கும். ஸோ ஏன் உங்கள் ஃபோன் ஹேங் ஆகுது, ஸ்பீடாகவே ஒர்க் ஆக மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஹேங் ஆகுது, two G B RAM bro use பண்ணிட்டுருக்குறேன் அப்படிம்பீங்க. ஸோ செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் எப்போவுமே சிஸ்டம் அப்டேட் செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ எனக்கு வந்து அப் டு டேட்டில் இருக்குது, எனக்கு அப் டு டேட்டில் இருக்குது ஃபன்டச் ஓஎஸ். ஸோ எப்போல்லாம் அப்டேட் வருதோ நீங்கள் அதை ஃபுல்லாக அப்டேட் பண்ணிடுங்க.
ஸோ அதை அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்கள் மொபைல் வந்து அந்த ஓஎஸ் கூட வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து அந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷன் லெவன் ஸோ எனக்கும் அப்டேட் ஆச்சு, டென்லேருந்து தான் அப்டேட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃபோனு கொஞ்சம் கூட ஃபாஸ்ட்டாகும். ஸோ வர அப்டேட்ஸில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ண பாருங்கள். வாங்க தேர்ட் டிப்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேர்ட் டிப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ப்ளே ஸ்டோரில் நிறைய தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் இப்போ வந்து இந்த இதை டவுன்லோட் பண்ணால் இதை நீங்கள் பண்ணலாம், இதை டவுன்லோட் பண்ணால் இவ்வளோ ஃபாஸ்ட் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக நம்பாதீங்க, it's fake news. So இதை எதை டவுன்லோட் பண்ணாலும் உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டாஸை இவங்க எடுத்துருவாங்க. ஸோ வந்து எடுத்துகிட்டு இந்த உங்கள் ஃபோன் வந்து ரொம்ப ஹேங் ஆக ஆரம்பிச்சிரும், ஹீட் ஆகும். ஸோ ஏன் ப்ரோ என் ஃபோன் ஹீட் ஆகிட்டே இருக்குது ப்ரோ, சில பேர் சொல்லுவாங்க நான் இது டவுன்லோட் பண்ணதுலேருந்து நல்லாயிருக்கு ப்ரோ. அதெல்லாம் ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ், நம்பாதீங்க. ஸோ இது டவுன்லோட் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து ஃபோன் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். வாங்க ஃபோர்த்து டிப்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோர்த்து டிப்பில் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேம் ப்ரோ கேம்ஸ்லாம் ரொம்ப ஹேங் ஆகுது ப்ரோ, என் செல்லில் இந்த டூ ஜிபி ரேம் தான் ப்ரோ, ஒன் ஜிபி ரேம் தான் ப்ரோ, ரொம்ப ஹேங் ஆகுது bro, Call of Duty, Free Fire, இந்த பப்ஜியெல்லாம் விளாட்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஒரு டிப்பு. ஸோ அதே செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு அபவுட் ஃபோன், அதே இதில் நீங்கள் வந்து இன்னும் அந்த டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணலைன்னா பில்ட் நம்பர் எட்டு டைம் தட்டி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து டெவலப்பர் ஆப்ஷன்ஸ்குள்ளே போய்க்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு கீழே இருக்க அதே அனிமேஷன்ஸ் போயிட்டு அந்த அனிமேஷன்ஸில் கீழே வந்து இந்த ஃபோர்ஸ் ஃபோர் எக்ஸ் எம்எஸ் டபிள்யூன்னு இருக்கும். ஸோ அதை வந்து எனேபிள் பண்ணி விட்ருங்க. ஸோ இதை எனேபிள் பண்ணிவிட்டு இதெல்லாம் நான் சொன்ன மாதிரியே அனிமேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸோ இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நான் இன்னும் அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு இதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங் ஃபோர்த்து டிப். வாங்க ஃபிஃப்த்து டிப்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபிஃப்த் டிப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பி அதே சொன்னதை ஏன்டா சொல்கிற லூசு பயலே அப்படின்னுவீங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். செட்டிங்ஸ்குள்ளே திருப்பி போயிட்டு அதே செட்டிங்ஸ்க்கு போ சிஸ்டம் போயிட்டு டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெவலப்பர் ஆப் ஆப்ஷன்ஸ் ஃபோ ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் மேலே போனீங்க அப்படின்னா don't keep activities அப்படின்னு இருக்கும். நிறைய கேமர்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். கேம் எவ்வளோ பெரிய சிக்ஸ் ஜிபி ரேமாக இருந்தாலுமே லேக் ஆகும். ஸோ இதில் இந்த செட்டிங்கை வந்து அனேபிள் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காலத்துக்கும் ஸ்ட்ரக் ஆகாது, ஹேங் ஆகாது. ஸோ don't keep activities அப்படின்றத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதை வந்து நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸஸ் அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா உங்கள் ஃபோனு கேமிங்லேருந்து கேமிங்கில் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ உங்கள் மொபைலும் ரொம்ப லேக் ஆகாமல் ஸ்ட்ரக் ஆகாமல் இருக்கும். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவை முழுசாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. இதில் உங்களுக்கு டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ப்ரோ அப்படின்னு போட்டுருங்க. இன்னும் அப்கமிங் வீடியோ என்ன வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் லிமிட்டாக வச்சுருக்கோம். இன்னும் எனக்கு டூ ஹண்ட்ரட் ஆகலை. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் லைக் வந்து ஃபிஃப்டி லைக்ஸ் டார்கெட் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.